ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த பதினாலு நாட்கள் மகாலய பட்சமானது வந்துடுச்சு. இந்த மகாலய பட்சத்துடைய சிறப்பையும் இந்த மகாலய பட்ச காலத்தில் கும்பம் ராசி நேயர்களுக்கு என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த மகாலய பட்சம் அப்படின்னா என்னன்றதை தெரியாதவங்க இந்த வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ மகாலய பட்சம் அப்படின்னு சொல்லும்போது இந்த நாள் பார்த்தீங்கன்னா ஒரு தனி சிறப்பு வாய்ந்த நாள் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த மகாலய பட்சம் செப்டம்பர் பதினெட்டாம் தேதி முதல் மகாலய பட்ச தினமாக துவங்கிடுச்சு. வருடத்தின் அனைத்து மாதங்களிலும் அமாவாசை திதியானது வரும் என்றாலும் புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை திதியை தான் மகாலய அமாவாசை அப்படின்னு சொல்றோம். இந்த மகாலய அமாவாசைக்கு முன்னர் பதினாலு நாட்கள் மகாலய பட்ச தினங்களாக கடைபிடிக்கப்படுகிறது. புரட்டாசி மாதத்தில் வரும் அமாவாசைக்கு முன் வரக்கூடிய பௌர்ணமி திதிக்கு அடுத்த நாளிலிருந்து அமாவாசை வரை உள்ள காலகட்டம் மகாலய பட்சம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மகாலய பட்சம் துவங்கி இருக்கக்கூடிய இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய பதினைந்து நாட்களும் பித்ருக்கள் வழிபாடு செய்வது மிகவும் ஏற்ற காலம் அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு வீட்டிலும் குல தெய்வ இஷ்ட தெய்வ வழிபாடுகளை இந்த நேரத்தில் சரியாக செய்து வருவார்கள். ஆனாலும் அதற்கெல்லாம் முன்பு பார்த்தீங்கன்னா முன்னோர் வழிபாடு ரொம்பவே அவசியம். வீட்டில் முன்னோர்கள் இறந்த மாதம் திதி அறிந்து ஒவ்வொரு ஆண்டும் திதி கொடுக்க வேண்டியது ரொம்பவே அவசியம். முன்னோர் வழிபாட்டை முறையாக மேற்கொண்டால் அந்த குடும்பத்தில் சிரமம், பிரச்சனை, துயர சம்பவங்களில் இருந்து விடுபடலாம். சிலருக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய முன்னோர்கள் இறந்த திதியோ தேதியோ கூட தெரியாமல் இருக்கலாம். அவர்களும் இந்த மகாலய பட்சத்தில் திதியை கொடுக்கலாம். மகாலய பட்சத்தில் கொடுக்கப்படும் தர்ப்பணத்தால் அடுத்த ஓராண்டு காலத்திற்கு திதி கொடுத்த புண்ணியம் அவர்களை சேருங்க. மற்ற மாதங்களில் அமாவாசை தர்ப்பணம் செய்யாதவர்கள் கூட பார்த்தீங்கன்னா இந்த மகாலய பட்ச தினத்தில் தர்ப்பணத்தை செய்யலாங்க. அதனால மறக்காம இந்த ஒரு விஷயத்த இந்த நாளில் செய்திடுங்க. மகாலய பட்சம் என்பது ஒரு புண்ணிய காலம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த நாள் நம்மளுடைய முன்னோருக்கான சிறப்பான நாட்கள் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மாதிரி ஒரு நாளில் அவர்களுக்கு எள்ளும் தண்ணீரும் விட்டு தர்ப்பணம் செய்ய வேண்டும். பலருக்கும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வாழ்வில் அனைத்தும் சரியாக இருந்தாலும் நினைத்தது நடப்பதில் சிரமம் ஏற்படலாம். சில பேருக்கு ஜாதகத்தில் பித்ரு தோஷம் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கலாம். பித்ருக்கள் என்பது நமது தாய் மற்றும் தந்தை வழியில் இறந்த நம்முடைய முன்னோர்கள். அவர்களுடைய ஆன்மா சாந்தி அடையும் வண்ணம் அவர்களுக்கு உரிய தர்ப்பணம் செய்யாமல் இருத்தல், அவர்களுடைய நினைவின்றி வாழுதல் நமக்கு வாழ்வில் பல சங்கடங்களை தரும்.
இந்த மகாலய பட்சம் நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா தர்ப்பணம், பித்ரு வழிபாடு, முன்னோர் வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லதுங்க. இந்த மகாலய பட்சத்தின் போது முக்கியமாக தீபம் ஏற்ற வேண்டிய நாலு இடங்கள் என்னென்ன அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கோங்க. பலருடைய வீட்டில் இறந்த நம்முடைய முன்னோர்களின் புகைப்படங்களை வீட்டில் வைத்து தினமும் வணங்கி வருகிறார். மகாலய பட்சத்தின் போது அவர்களின் புகைப்படத்தை சுத்தப்படுத்தி படத்தின் அருகே விளக்கு ஏற்ற வேண்டுங்க. இதனால அவங்களுடைய முன்னோர்களுக்கு உங்கள் மூலமாக மகிழ்ச்சி கிடைக்கலாம். அடுத்ததாக அரச மரத்தில் தெய்வங்கள் வசிக்கின்றன என்பது ஒரு நம்பிக்கை. குறிப்பாக முன்னோர்கள் மகாலய பட்ச காலத்தில் பூமிக்கு வருகையில் அரச மரத்தில் தங்குவதாக சொல்லப்படுது. அதனால அரச மரத்தடியில் விளக்கு ஏற்றுவதால் முன்னோர்களின் ஆசீர்வாதம் நமக்கு அதிக அளவில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல மகாலய பட்சத்தின் போது முன்னோர்கள் நம்முடைய வீட்டின் வாயில் வழியாக வருவதால் வீட்டின் வாயிலில் விளக்கை ஏற்றுவதால் அவர்கள் மகிழ்ச்சி அடைவார்கள். வேத சாஸ்திரங்களின்படி தெற்கு திசை யம திசையாக சொல்லப்படுது. அதனால இந்த திசையில் தீபம் ஏற்றினால் முன்னோர்களுடைய ஆன்மா திருப்தி அடையும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ மகாலய பட்சம் அப்படின்னா என்னன்ற தகவலை தெரிந்திருப்பீங்க. இந்த மகாலய பட்ச காலத்தில் கும்பம் ராசி நேயர்களுக்கு என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிற தகவலையும் தெரிஞ்சுக்கோங்க. பொதுவாகவே கும்பம் ராசி நேயர்கள் யாராக இருந்தாலும் அனைவரையும் ஒன்று போல் பாவித்து பழகக்கூடிய ஒரு குணம் கொண்ட நபரா இருப்பாங்க. வேற்றுமை காட்டுவது என்பது அவங்களுக்கு பிடிக்காத ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அதே போல கும்பம் ராசி நேயர்களுக்கான சிறப்பு பலன்கள் பார்த்தீங்கன்னா வேலைக்கு செல்லக்கூடிய உத்தியோகஸ்தாரர்களுக்கு வேலை சுமை அதிகரித்தாலும் அவங்களுக்கு பெரிய பொறுப்பை பெற்று பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இந்த மாதிரி விஷயங்கள் கண்டிப்பா இந்த மகாலய பட்ச காலத்தில் உங்களுக்கு நடக்கலாம். எதிர்பார்க்காத விஷயம் எதிர்பார்க்காத நேரத்தில் உங்களுக்கு நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு சொல்லப்படுது. கும்பம் ராசியில இருக்கக்கூடிய வியாபாரிகளுக்கு பார்த்தீங்கன்னா கலைத்துறையில் இல்லாமல் உங்களை தயாரிப்பாளராக பலர் முயற்சிப்பார். தயவு செய்து பார்த்தீங்கன்னா சினிமா முன் அனுபவமின்றி முதல் போடுவதை தவிர்ப்பது ரொம்பவே நல்லதுங்க. அதாவது கும்பம் ராசி நேயர்களுக்கு சினிமா ரீதியா எந்த ஒரு அனுபவம் இல்லாமல் இருந்தால் கண்டிப்பா நீங்க உங்களுடைய முதலீட்டில் இதுல செலவு செய்வதை தவிர்க்க வேண்டும். அதே போல தெரிந்த தொழிலை நீங்க இந்த நேரத்தில் செய்யலாம். உங்களுக்கு எந்த தொழில ஆர்வம் இருக்கோ, எந்த தொழிலை செய்யணும்னு நினைக்கிறீங்களோ கண்டிப்பா அந்த தொழிலை நீங்க செய்யலாங்க. இதனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்படக்கூடிய நஷ்டத்தை நீங்க முற்றிலும் தவிர்க்கலாம்.
அதே போல அடுத்ததாக கும்பம் ராசியில இருக்கக்கூடிய குடும்ப தலைவிகளுக்கு இந்த மகாலய பட்ச காலத்தில் என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். குடும்ப தலைவிகளின் நீண்ட கால கனவான தங்கள் காலி மனையில் வீடு கட்டும் எண்ணம் நிறைவேறும். அதாவது பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஆசைகள் நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டம் வந்துடுச்சு அப்படின்னு சொல்லலாம். இந்த மகாலய பட்ச காலத்தில் குடும்ப தலைவிகளுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீடு கட்டக்கூடிய எண்ணம் கண்டிப்பா நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்படுது. குடும்ப நிர்வாகத்தை திறம்பட நடத்தி நல்ல பெயர் பெறுவீர்கள். குடும்பத்திற்கு தேவையான நவ நாகரிக பொருட்களை வாங்கி குவிக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படலாம். அடுத்ததாக கும்பம் ராசியில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய சக நடிகர்களுடன் பழகும் போது சில பிரச்சனைகள் ஏற்படலாம். அதே போல சில பிரச்சனைகளை நீங்க சொல்லாம இருப்பது உங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. தேவையற்ற விமர்சனங்களை இந்த நேரத்தில் கும்பம் ராசி நேயர்கள் தவிர்ப்பது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தலாம். அதே போல கும்பம் ராசியில இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா மருத்துவ படிப்புக்காக அரசு தேர்வு எழுதும் மாணவர்களுக்கு இது ஒரு நல்ல நேரமாக இருக்க போகுது. அதாவது அரசு தேர்வு எழுதும் மாணவர்கள் நல்ல மதிப்பெண்களை பெற கடினமாக படித்தால்தான் இலக்கை அடைய முடியும் அப்படின்னு சொல்லலாம். மாணவர்கள் இந்த நேரத்தில் எந்த அளவுக்கு முழு கவனத்தை செலுத்தி உங்களுடைய படிப்பில் ஆர்வத்தை காட்டுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பலன் இரட்டிப்பாக கிடைக்கலாம். அதனால உங்களுடைய ஆர்வத்தை படிப்பில் மட்டுமே செலுத்துங்க. ஸோ கும்பம் ராசி நேயர்களுக்கு இந்த மகாலய பட்ச காலத்தில் என்ன மாதிரியான பலன்கள் கிடைத்திருக்கு அப்படின்னு தெரிஞ்சிருப்பீங்க. கண்டிப்பா கும்பம் ராசி நேயர்கள் இந்த பலனுக்கேற்ப இந்த நேரத்தில் நீங்க நடந்து கொள்ளலாம். ஸோ கும்பம் ராசி நேயர்களுக்கு இந்த மகாலய பட்ச காலத்தில் என்ன பரிகாரம் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அம்மனுக்கு வெள்ளிக்கிழமை அன்று மல்லிகை பூச்சரத்தை சாத்தி வழிபட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில பல நன்மைகள் நடக்கலாம். அதாவது வாரம் தோறும் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அன்று கும்பம் ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா அம்மனை மனதார நினைத்து வழிபடும் பொழுது உங்களுக்கு பல விஷயங்கள் பல மாற்றங்கள் நடக்கலாம். அதாவது நீங்க அம்மனை வழிபடும்போது அம்மனுக்கு பிடித்த மல்லிகை பூவை வாங்கி கொண்டு அம்மனுக்கு சாத்தி மனதார உங்களுடைய கஷ்டங்கள் பிரச்சனைகள் இது எல்லாத்தையுமே சொல்லி வேண்டிக்கிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு அந்த நிமிடமே பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லும் பொழுது, அதாவது உங்களுக்கு ஏற்ற பலன் கண்டிப்பா நீங்க மனதார அம்மனை கும்பிடும் பொழுது இரட்டிப்பு பலனா உங்களை வந்து சேரும் அப்படின்னு சொல்லலாம். அதனால கும்பம் ராசி நேயர்கள் இந்த பரிகாரத்தை ட்ரை பண்ணி பாருங்க.
ஸோ இன்னைக்கு நம்ம சேனலில் இந்த மகாலய பட்ச காலத்துடைய சிறப்பையும் இந்த மகாலய பட்ச காலத்தில் கும்பம் ராசி நேர்களுக்கு என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் முழுமையாக பார்த்து தெரிந்திருப்பீங்க. இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போல் ஒரு புதிய தகவலை தெரிந்து கொள்ளணும்னு நினைத்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே போல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா அப்டேட்டான வீடியோக்களும் உங்களை வந்து சேரும். Thank you.